கர்மாவை தீர்மானிப்பது யாருன்னா sani bhagavan தான். இப்போ அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 10ஆம் இடம் அப்படின்றது மாறுபடும். இப்போ மேச லக்கணம் அப்படின்னா மேச லக்கணத்துக்கு மகரம் 10ஆம் இடம். அப்போ அந்த வீட்டு அதிபதி யாரு? சனி. அப்போ உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களுக்கும் கர்மாவை தீர்மானிப்பது யாருன்னா sani bhagavan தான். என்ன அப்போ இதில் ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்கு? இப்போ ஒருத்தர் ஐஏஎஸ்ஸாக இருக்கார், ஒருத்தர் ஐபிஎஸ்ஸாக இருக்கார், ஒருத்தர் டாக்டராக இருக்கார், இன்ஜினியராக இருக்கார், ஒரு ஸ்பேஸில் இருக்கார், ஒரு ஏரோநாட்டிக் இன்ஜினியராக இருக்கார், ஐஐடியில் ஒருத்தர் இது பண்ணுறாரு, இஸ்ரோவில் ஒருத்தர் இருக்கார். விதவிதமான நிலையில் இருக்குது. இதுலேயுமே ஏற்றத்தாழ்வு இருக்குது. இப்போ இஸ்ரோவில் ஹையஸ்டாக ஒருத்தர் இருக்கிறார், அவங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க இருக்காங்க, இஸ்ரோவில் தான் இருக்காங்க இல்லையா?
ஆனா டிபார்ட்மெண்ட்.
இப்போ ஐஸ்கிரீம் பார்லர் ஒருத்தர் வச்சிருக்காரு பெருசா. அங்கே போனவன் நம்ம ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே ஐஸ்கிரீம் ஒருத்தர் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு தள்ளிட்டு போய் விற்கிறார்ல, ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் விற்கிறாங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? அப்போ இங்கே கிரக நிலைகளுடைய தீர்மானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதைத்தான் நம்ம எடுத்துக்கிடணும்.